வணக்கம் கோ டெம்பிள் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் இருக்கிறது தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற தோரணமலை என்ற அருமையான MURUGAN மலை இருக்கு. MURUGAN கோயில் இந்த மலைக்கு மேலே இருக்கு. நம்மளுக்கு பின்னாடி தெரிஞ்சிட்டு இருப்பாருங்க, இந்த வெள்ளையா அந்த பாறை, அதுதான் தோரணமலை. இந்த தோரணமலையில MURUGAN வந்து ஒரு குகைக்குள்ள அமைஞ்சிருக்காரு சுயம்புவாவே. இந்த தோரணமலைக்கு போகணும்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு படி ஏறி மேலே போய் MURUGAN ஐ தரிசிக்கணும். நாம் இன்னைக்கு இந்த தோரணமலையை தான் நம்ம தரிசிக்க போகிறோம். வாங்க, படிப்படியாக என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். தோரணமலையோடைய அடிவாரத்தில் நம்ம இருக்கோம். இப்போ இங்கேருந்து வல்லப கணபதியை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா அவரை வலம் வந்து அப்படியே படி மேலே ஏற போகிறோம். படி வழியாக நம்ம எப்படி போகலாம், என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. தோரணமலை ஸ்ரீ பாலமுருகன் அடிவாரத்தில் சுதை சிற்பமாக MURUGAN இருக்கார். அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் மண்டபம், முதல் மண்டபம். கொஞ்சம் தூரத்தில் முதல் ஏத்தம், அதை ஏறி ஆடிச்சு. அடுத்த ஒரு ஏத்தம் இருக்குது, இதை தான் இப்போ ஏற்றணும். தோரணமலைக்கு படி வழியாக தான் நம்ம வந்து போய் MURUGAN ஐ தரிசிக்க முடியும். ஏன்னா இங்கே மலைப்பாதை போடுறதுக்கு அந்த வசதியெல்லாம் இல்லை, மலை அது மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த படி வழியில் ஏறணும்னா முதல்ல நம்ம அருணகிரிநாதர் மண்டபத்தை பார்த்தோம். அடுத்து வர்றது வந்து நக்கீரர் மண்டபம். கொஞ்சம் ஏற்ற மாதிரி வருது. அந்த ஏற்றதுக்கு அப்புறமா ஒரு நக்கீரர் மண்டபம் வருது. இந்த ம இந்த மலையில் SITHARGAL வாழ்ந்திருக்காங்க. அகஸ்தியர் வழிபட்ட இந்த மலை, இந்த MURUGAN ஐ அகஸ்தியர் வழி வழிபட்டிருக்காரு.
அப்போ இருந்த தோற்றம், படிகள் அப்போ அப்படி இருந்திருக்கு.
ஆமாம்
இந்த படியில் நீங்கள் ஏறி இருக்கீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம். இதில் ஏறினாலும் இப்போ இருபது நிமிஷத்துல மேலே போய்ட்டுறோம். நம்ம கடை கடன்னு ஏறிட்டு
சரி சரி சரி. இப்போ இப்படி அழகாக படி அமைச்சிருக்காங்க.
பாறையை கட் பண்ணி படி ஆக்கியிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே.
அது அப்படியே இருந்துச்சு, பார்க்கலாம். அதுக்குள்ள அடியில் இருக்கும், மேலே இந்த இருக்குல்ல, அது ஒரு இடம்.
ஆ ம்
படியிலேயே பாறையிலேயே படி அப்படியே கட் பண்ணி அந்த காலத்தில் உளி சுத்தியல் தான் அப்போலாம், அதை வச்சு கட் பண்ணி எடுத்துருக்காங்க.
ம் சரி சரி.
மிஷினரிஸ் கிடையாது. இது அப்படியே அங்கங்கே கிடைச்ச பாறையை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சு கொஞ்சம் சிம்பிளாக ஓரளவுக்கு சம்திங்ஸ் பெட்டர் நத்திங் மாதிரி இந்த மாதிரி இந்த ஜங்கல் இப்படி மாறி இருக்கு.
ம் ஓகே ஓகே. சரி சரி.
இதெல்லாம் ஒத்தையடி இடையில ஒத்தையடி பாதை.
ஒத்தடியாக இருந்திருக்குது. ஆ
ஆமாம், அந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்கு இடங்க.
நைன்டீன் செவன்ட்டீஸ்லேயே கேமரா எடுத்துகிட்டு போய் ஒருத்தர் எடுத்திருக்காரு எண்டில்.
ரெண்டில் அது சரண் ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ.
ஆ
அவங்க தான் எப்பவுமே அப்பாவுக்கு பெரிய தோசை ஒரு வழிகாட்டி மாதிரி கூட இருந்து எந்த எந்த நேரம் கூப்பிட்டாலும் வந்து எடுத்து எடுத்து வச்சுக்குவாங்க.
ஆ எடுத்து வச்சிருவாரு.
இது அது டாக்குமெண்ட்டாக இப்போ நமக்கு உதவுது.
உதவுது இல்லைங்களா?
செவன்டிஸ் ரெண்டில் இது
தேரையர் சித்தர் மண்டபம். இங்கே நிறைய அந்த முறத்தையும் இதையும் வச்சுருக்காங்களேண்ணே, அது எதுக்குண்ணே அது?
இது வந்து பக்தர்கள் விரும்புகிறவங்க இந்த படியை அப்படியே சுத்தம் பண்ணி அவங்க அதை வெளியே அள்ளி போ அந்த குப்பையும் வெளியே அள்ளி போடுறதுக்காக தான் இந்த மரத்தை வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ
அந்த பைப்புக்குள்ளே இருக்கிற தொடப்பத்தை பயன்படுத்தி நிறைய உழவார பணி டீம்ல இருந்து நிறைய பேர் பக்தர்கள் வருவாங்கலாம்.
ஆ
விரும்புகிறவங்க அதை சுத்தம் பண்ணுங்க.
சரி சரி.
அதனால ஓரளவுக்கு சுத்தமாக இருக்குது பக்தர்கள் உதவியால் படிகள்லாம்.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம். ரொம்ப அற்புதமான ஏற்பாடுண்ணே அது. இங்கே தான் இருக்குது மரம். நான் இங்கே பார்த்துட்டு இருக்கும்போது அது ஏன் இது மாதிரி வச்சுருக்காங்க எடுத்து சுத்தப்படுத்துறதுக்குன்னு. ரொம்ப அருமையான விஷயம்.
முதல்ல முதல்ல
ஏத்தமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, ஆனால் அப்படி ஒன்றும் இது தெரியலைங்க, சிரமம் தெரியலைங்க.
கெட்டதுனால இன்னும் கொஞ்சம் அப்பெல்லாம் வந்துருந்தீங்கன்னா இந்த ப்ரொஃபைல இன்னும் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும்.
ஆ ஆ சரிங்க
அப்போ வந்து உங்களுக்கு கம்பி பிடிச்சி தான் ஏறணும்.
சரிங்க.
ரெண்டாவது கொஞ்சம் அந்த பெருவெள்ள ஊனி நடக்கலைன்னா கூட ஸ்லிப்பாக சான்ஸ் இருக்கு.
சரி சரி சரி
கடவுள் அருளால இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த சம்பவமும் நடக்கலை.
சரிங்க.
ஆனால் அப்போ இருந்ததுக்கு காலம் மாற மாற MURUGAN உம் தன்னோட இடத்த மா நிறைய மாற்றங்களை கொடுத்து பக்தர்களுக்கும் கொஞ்சம் ஈஸியான எளிதாக ஏறுற மாதிரியான வழியை உண்டாக்குனதுனால தான் இந்த மாதிரி படிகள்.
ஓகே ஓகே. ஆமாம். சரி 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 சரி. ஒரு குகை இருக்குங்கய்யா படி வழியில். ஆ அடடா.
SITHARGAL தவம் இருந்த மாதிரி இந்த குகை உள்ளே போய்கிட்டு இருக்கு.
ஆ போயிட்டே இருக்காமா?
ஸோ நாம ரொம்ப உள்ளே போகிறதில்ல.
ஆமாம்.
நந்தி சிலை இப்போ தான் வச்சுருக்காங்க சமீபத்தில்.
ஆ
ஸோ ஆனால் இது பக்தர்கள் எல்லாம் வந்து வழிபட்டு போகிறது இது பழக்கம் இது.
சரிங்க சரி. போயிட்டே இருக்கு. அகஸ்தியர் மண்டபம் வந்திருக்கோம். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து போவோமாண்ணா?
ஆமாங்க ஐயா, எழுபத்தஞ்சி சதவீதம்
ஆமாம். இந்த படி ஏறுறதால நமக்கு என்ன நன்மைண்ணே?
அப்படி நம்ம வந்து இப்போ யாருமே நிறைய பேர் ஒரு உடல் பயிற்சி அந்த மாதிரி எதுவும் ரொம்ப இல்லை.
ம்
நடைப்பயிற்சி கொஞ்சம் பேர் பண்ணுறாங்க.
ம் சரிங்க.
ஆனால் இந்த மலையோட ஒரு அமைப்பு எப்படின்னா, இது வரைக்கும்
ஐயா, அந்த இயற்கை சுவாசம் கிடைச்சாலே ஒரு நல்ல ஒரு இயற்கை அமைப்பு.
ம் ம்
ஆமா.
இந்த அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த ரத்த ஓட்டத்தை ரொம்ப ஒரு அதிகப்படுத்தி ஒரு பெரிய எக்ஸசைஸ் பண்ணி ஒரு மாதம் ரெண்டு மாதம் எக்ஸசைஸ் பண்ணாதான் ஒரே வாட்டி படியேறினாலே கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி கிடைக்குது.
ஆ சரி. ம் சரி. சரிங்க.
அது நிறைய பேர் இதய நோய் உள்ளவங்களே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறவங்க அடுத்த வாட்டி போகும்போது டாக்டர் நீங்கள் வேற எங்கேயாவது சிகிச்சை எடுத்தீங்களான்னு கேட்குற அளவுக்கு இங்கேயே அது குணப்படுத்தி விட்டுருது.
ஆ ஆ சரி.
இன்னொரு முக்கியமான விஷயம், படியேறும்போது நூற்றுக்கணக்கான மூலிகைகள் இருக்கு.
சரிங்க.
அதை சுவாசிக்க, அந்த காற்றை சுவாசிக்கிறாங்கல்ல, அதுலேயே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுவாசம் கிடைக்கிறதுனால உடல் நன்மையும் கிடைக்குது.
சரி. ஓகே.
அல்ல
சரிங்க. படி ஏறி அகஸ்தியர் மண்டபத்துக்கு ரீச் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், MURUGAN காப்பாற்றிடுவார், மேலே போயிடலாம். அற்புதமான வியூ கிடைக்குது பாருங்களேன், வெஸ்டர்ன் காட்ஸோட.
இதுதான் அந்த அந்த அருவி நான் சொன்ன இருக்கு பாருங்க.
ஆ அருவி, ஆமாம், அங்கே ஒரு அருவி இருக்குது. அடடா,
இல்லை இல்லை சொல்லிட்டாங்க அவங்க தான். இல்லை இல்லை பார்த்தேன் இது வரும்போது மேலே
என்னென்ன இந்த வழியாக போனால் சொன்னால் இருக்கானே, இயற்கையாகவே அமைச்சு.
இது லட்சுமி தீர்த்தம்னு பேர். இதை பொதுவாக இந்த பொருளாதார அபிவிருத்தி ப்ளஸ் இந்த வியாபாரம் பண்ணுறவங்களாம் அந்த காலத்தில் இதை வந்து ஒரு பெரிய தீர்த்தமாக நினச்சி எல்லாம் வழிபட்டிருக்காங்க.
சரிங்க. ம் ஆ ம் சரிங்க.
அவங்களோட வியாபாரங்கள் அப்படியே பெருகினதுனால இது பேரே லட்சுமி தீர்த்தம்னு உருவாகி, அதுக்கப்புறம் இது அந்த டாக்டர் தர்மராஜ அவங்க தான் இந்த மாதிரி காடாக கிடந்த இடத்த நல்லா எல்லாரும் போகிற மாதிரி கட்டி இப்போ வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இங்கே தண்ணி கிடைக்கிற மாதிரியான ஒரு சொனை இது.
ஆ சரிங்க. ஓகே. சரிங்க. சரிங்க.
இதுக்கு பேர் லட்சுமி தீர்த்தம்.
சரிங்க. பக்தர்கள் வந்தால் குளிக்கலாம், குளிக்கிற அளவுக்கு.
ஆமாம், எல்லா டைமாலும் பகல் டைமில் எப்போ வந்தாலும் அவங்க குளிச்சுட்டு போகிற அளவுக்கு தான் இது இருக்குது.
சரி.
எல்லாரும் முகங்கால்கள் அலம்புறது, அதாவது இது வரைக்கும் வந்த டயர்டாக வந்திருப்பாங்க.
ம் ஆ
இவ்வளோ கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு படி ஏறி ஆயிரம் படிக்கிட்ட ஏறி வந்திருப்பாங்க.
ஆ
இங்கே வந்து போன உடனே வாழ்வில் உள்ள வலியும் போகுதுன்றாங்க, இந்த நடந்து வந்த இந்த வலியும் போயிடுதுன்னு சொல்லி எல்லாரும் பக்தர்கள் சொல்கிறாங்க.
சரி. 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 ஓகே. பாலதேவராயர் மண்டபம், கந்த சஷ்டியை இயக்குனவர், அவருக்கு மண்டபம் அங்கே இருக்குது. வேறு எங்கேயுமே அவருக்கான மண்டபம் எங்கேயுமே இல்லை. இந்த MURUGAN கோயில்லையும் அவருக்கான மண்டபம்.
தனி இதுல ட்ரையல் கொடுங்க.
இந்த மலை ஏறுறது ஒரு அற்புதமான இறை அனுபவம். அதனால் அடிக்கடி நம்ம விலாகுக்காக ஏதாவது பேசிகிட்டே இருக்காமல் மலை ஏறிட்டே இருப்போம்னு தான் நினச்சி போயிட்டே இருக்கோம். ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம முடிஞ்சாச்சு. இந்த இறை அனுபவத்தோடு இருப்போம்னு தான் இந்த விலாகில் அடிக்கடி பேசாமல் அப்படியே ஒரு சைலண்ட் ஷாட்டாகவே இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டேன். போய் இறைவனை தரிசிப்போம். ஔவையார் மண்டபம்.
ம் இல்லை கொஞ்சம் கொஞ்சம்
இது ஆழமா? சும்மா
முன்னாடி இதுலேயே இந்த அப்படியே ஏறுறது தானே இதில் படியெல்லாம் இல்லாத போது.
ஆமாம். முன்னாடி முன்னாடி அந்த இதில் கம்பி, அதான் கம்பி போட்டிருந்தது பார்த்தீங்க இல்லையா ஃபோட்டோவில், அது இந்த இடம் தான்.
ஆமாண்ணே, ஆமாம்.
அது இப்போ இல்லை, அப்படியே உள்ள மறைஞ்சிச்சு.
ஆ சரி.
அது அது வந்து நூறு படி ஏறுனா இது இரநூத்தி இருபது படி ஏறுற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது அங்கேருந்து ஸ்டீப்பாக இருந்ததை இன்னும் தள்ளி கொண்டு வந்து ஈஸியாக ஏறுற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ சரி சரி, ஈஸியாக ஏற மாதிரி. ஆமாம்
ஸோ இதனால அதிக எண்ணிக்கையான படிகள் சேர்ந்ததுனால இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கு எளிதாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். சாமி கோயில் வந்தாச்சு. இப்போ
நான் போட்டோ தரேன். ஆமாம், இங்கே நின்று சூப்பராக இருக்குது.
அங்கே குகைக்குள்ளே சாமி இருக்காரு.
முருகருக்கு அபிஷேகம் பண்றதெல்லாம் அந்த சுனையில தான் எடுக்கிறாங்க.
சரி சரி, MURUGAN சன்னதிக்கு வந்தாச்சு இல்லைன்னா?
ஆமா, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு படி நடந்திருக்கீங்க, ஆறு மண்டபத்தை கடந்து வந்திருக்கீங்க.
ஆயிரத்தி நூற்றி. சரி சரி சரி
சுமார் எழுநூத்தி ஐம்பதுல இருந்து எண்ணூறு அடி உயரம்.
சரி சரி.
எல்லாம் யூடியூப்ல ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடிலாம் தப்பு தப்பா தகவல் போட்டிருப்பாங்க.
ஆ சரி.
சரியா நம்ம இன்ஜினியரிங் டீமை வச்சு நம்ம சர்வே பண்ணி எடுத்ததுல எக்ஸாக்டா செவன் எயிட்டி வரும் வெர்டிக்கல் ஹைட்.
ஆ சரிங்க சரிங்க. அம்மனை பார்த்து வந்து MURUGAN ஐ பார்ப்போம் இல்லைங்கண்ணா?
ஆமா, அங்க போயிடலாம்.
ம் ஆல்மோஸ்ட்டு MURUGAN சன்னதிக்கு வந்தாச்சு. ஐயா வணக்கம், நமஸ்காரம்.
எப்பா நீங்க நீங்க தானா?
ஆ ஆ
சரி.
அம்மன் சன்னதி. அந்த அம்மன் சன்னதியை இப்போ தரிசித்ததுக்கு அப்புறமா நம்ம போய் MURUGAN ஐ தரிசிப்போம். இங்கே ஒரு மலை மேலே ஒரு சுனையம் இருக்கான்.
விளக்கு இருக்கா?
அங்கே தான் தீர்த்தம் வந்து MURUGAN உக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
இங்க இருக்கா? அவங்கள போய் சீக்கிரம் கொடுங்க, திரியெல்லாம் ரெடி பண்ணுங்க.
திரி வேணுமா?
அந்த பிள்ளைங்களுக்கு
விளக்கு என்ன திரி?
ஆ என்ன இருக்கா இங்க?
என்ன இருக்கு? என்ன மத்த எல்லாமே இருக்கு.
என்னென்ன இது பத்திரகாளி அம்மன் இங்கே ஆரம்பத்துலேருந்து இருக்காங்களா?
பத்திரகாளி அம்மன். ஆமாம், ஆரம்பத்திலிருந்தே இருக்காங்க. அது இவங்களை வழிபட்டுட்டு தான் எப்பவுமே பக்தர்கள் முருகரை வழிபடுறாங்க.
ஆ சரி.
ஸோ கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு இங்கே தீபம் போட்டு வழிபடுறாங்க. பய
பெண்கள்லாம் தீபம் எடுத்து ஆ
தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. இப்போ அவங்கள கொஞ்சம் தீபம் ஏற்ற சொல்லுவோம்.
இங்கே என்னென்ன இருக்குது?
இது ஐயாவுடைய பாதம்.
சுவாமியுடைய பாதம்.
அங்கே ஒரு சின்ன குழி இருக்கும். ஒரு வேல் தாங்கி அவர் ஒரு காலை முட்டி போட்ட மாதிரி நின்னதா ஐதீகம் அங்கே.
சரிங்க.
அவர் இதுக்கு முன்னாடி திருமலை கோயிலில் ஒரு பாதம் இருக்கு.
சரிங்க.
இது திரும தோரணமலையில் இப்படி ஒரு பாதம் இருக்கு. இதை தாண்டி கடையத்தில் இருக்க வாசகிரி மலையிலையும் MURUGAN கோயிலில் இதே மாதிரி ஒரு பாதம் இருக்குதான் எல்லாரும் வழிபடுறாங்க.
சரி. முரு சரிங்க. வந்து இங்கே முது MURUGAN நின்றுட்டாரு. பாதம்.
குழிகள் இது மலை ஃபுல்லாக இருக்கு.
ஓ, SITHARGAL மருந்தை அரைச்ச குழி குழிகளா?
இது மாதிரி குழிகள் இது மாதிரி அவங்க அந்த காலத்தில் இது தானே ஒரு கல் வச்சு தானே அரைப்பாங்க.
ஆமாம்.
அது மாதிரி குழிகள் இங்கே ஒன்று இருக்குது. வாங்க இன்னொரு இடத்துலையும் பார்க்கலாம்.
ஆ
இது மாதிரி இந்த மலை மேலே நிறைய இடத்துல இந்த குழிகள் இருக்குது.
சரிங்க.
கொஞ்சம் பார்த்து இப்படி வாங்க.
ம் சரிங்க.
இங்கேயும் இந்த குழிகள் இருக்கு. இது ஏன் தோரணமலையை அந்த SITHARGAL இதை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, பஞ்சபூதங்களும் அதுக்குரிய சரிசம விகிதத்தில் இங்கே கிடைக்குதான்.
ம். ஓஹோ, சரிங்க.
மழை காலத்தில் கரெக்டாக மழை, வெயில் கால வெயில்னா அதுக்கேற்ற மழை இது.
ஆ. ம்.
அதை மாதிரி ஒவ்வொன்றையும் பாருங்கள், அந்த பஞ்சபூதங்கள் இங்கே சரிசம விகிதத்தில் கிடைச்சதுனால இவங்களோட மருந்துகள் நல்லா வேலை செஞ்சுதான் அந்த காலத்தில்.
ம். சரிங்க.
ஸோ அந்த இதுக்காகவும் இந்த மூலிகைகள் நிறைஞ்ச இந்த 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 மலையில் இருந்தோம்னா எல்லாமே மருந்து இங்கே கிடைச்சிடுது, அதுக்குரிய சீதோஷ நிலையும் கரெக்டாக கிடைக்குது.
சரிங்க.
ஸோ அதனால் இதை பயன்படுத்தி அவங்க இங்கே நிறைய சித்த மருத்துவம், சித்த ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி சித்த நூல்களும் தேரையர் நிறைய எழுதியிருக்கிறார்.
சரிங்க. ம். சரிங்க.
தாத்தா காலத்திலேயே வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு வேலை ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அது என்னவோ தெரியல, நடக்கலையா என்னன்னு தெரியல.
சரிங்க.
இது நாம தான் இனிமேல் இதெல்லாம் இந்த இந்த பாறைகளெல்லாம் வருங்காலத்தில் பயன்படுத்த போகிறோம்.
ம்.
உடச்சி போட்டிருக்காங்க, அங்கங்கே துண்டு துண்டா வச்சிருக்காங்க, தொலை போட்டு கூட இருக்குது சில விஷயங்கள்.
சரிங்க.
அதையும் காட்டுறேன். ஏதோ ஆரம்பிச்சிருக்காங்க, ஆனால் அது என்ன பணி அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
பழங்காலத்துல இருந்தே இது இருக்கு. இந்த மாதிரி எந்த பிடிப்பும் இல்லாமல் இந்த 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 ஒரு பெரிய ஒரு கோழி உருண்டை மாதிரி ஒரு பெரிய பாறை இருக்கு, அப்படியே தாங்கி நிற்குது.
ஆமாண்ணே.
வெறும் அப்படியே சாதாரணமாக நின்றுட்டு இருக்கு. அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி கேக் வெட்டி வச்ச மாதிரி வச்சிருக்கக்கூடிய எந்த ஒரு ஒரு தடுப்பும் இல்லாமல் அது நின்றுட்டு இருக்குங்க.
ஆ. ஓகே. மகாபலிபுரத்தில் இருக்குமே அந்த மாதிரி ஒரு பாறை
அது மாதிரி எவ்வளோ பாறையா அது என்ன பாசி பாறை. SITHARGAL மருந்தரைச்ச குழிகள் இருக்கு. இதையும் நம்ம ஆமாம் அப்பப்போ இவங்க பூஜை பண்ணுறாங்க.
குழி இருக்குது. ஆமாம். சரிங்க.
சந்தனம் குங்குமம் எல்லாம் தெளித்து இது கொஞ்சம் எப்போதுமே இது ஒரு அவங்க பாதம் பட்ட ஏரி பகுதின்றதுனால இதை வழிபடுறது வழக்கம்.
சரி. சரி சரி சரிங்க.
இப்போ நம்ம குகைக்குள்ளே சாமி இருக்காருங்க சாமி.
ஆமாம், குகைக்குள் வளரும் கனலே என்று தான் பாரதியாரே பாடியிருக்காரு. இங்கே பக்கத்தில் கடையம் அப்படின்ற ஊரில் தான் நம்ம மகாகவி பாரதியார் வந்து பொண்ணெடுத்தவர், செல்லம்மா ஊர்.
சரிங்க. சரி சரி சரி.
ஸோ அவர் இங்கே அந்த காலத்தில் வந்து வழிபட்டதாகவும் அவர் தன்னோட பாடல்களில் குகைக்குள் வளரும் கனலே அப்படின்னு இந்த முருகரை பற்றி பாடினதாகவும் புத்தகங்கள் இருக்குது.
ஆ ம் சரி சரி. ஓகே ஓகே, வாங்க போகலாம்.
சிந்தூராருணமந்துகாந்திபதனம் கேயூரகாராதிபிகேதுப்யாராவரணே உபவிசம்சத்வா சௌக்கியப்பிரதாம் அம்போஜாவய சக்தி குக்குடதராம் ரக்தாங்க ராகோஜ்வாலம் சுப்பிரமணிய உபாஸ்மகே பிரணவதாம் பீதி பிரணேசோத்யதாம் ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்திகஸ்தாய தீமகே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாக தேவம் தத்புருஷா வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாக. தே ஸ்ரீ சண்முக சுப்பிரமணிய சுவாமி தோரணமலை சுப்பிரமணிய சுவாமி ஏகமுக பஞ்சமுக கற்பூ நீராஞ்சயாம் தர்சயாமி.
thoranamalai murugan சன்னதிக்கு மேலே இன்னொரு ஒரு இயற்கையான சுனை தீர்த்தம் இருக்குது. அதை தான் போய் பார்க்கலான்னு இருக்கோம். இங்கே இருக்கிற தீர்த்தங்கள்லாம் ரொம்ப மூலிகை விசேஷமுள்ள தீர்த்தம், ரொம்ப அற்புதமான தீர்த்தங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு ஒரு வாட்டி ஒரு மூஞ்சில் தெளிச்சிட்டோம்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. போய் பார்ப்போம் வாங்க.
தண்ணி வந்துட்டு இருப்பாருங்க. இதை விட ஒரு சுத்தமான தண்ணி எங்கேயும் கிடைக்காது. இவ்வளோ அழகான தீர்த்தம் பாருங்கள். மழை நேரத்தில் அங்கேருந்து கொட்டும் போல இருக்கு. MURUGAN உக்கு அபிஷேகம் வந்து இந்த சுனை தீர்த்தத்துலேருந்து தான் நீர் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். அந்த அடியார் வந்து எப்படி அந்த அளவுக்கு அதை சுமந்து வராரு பாருங்கள். நம்மளாலலாம் அது செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த மலையை ஏறுறதே ரொம்ப ஒரு கடினமாக தான் இருந்தது. ஆனால் இந்த அடியார் வந்து இதை அந்த பணியை செஞ்சிட்ருக்காரு பாருங்கள். ரொம்ப அற்புதமான இறைப்பணி. இந்த சுனை தீர்த்தத்துடைய நீரை தான் MURUGAN உடைய அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. நமஸ்காரங்க. பெரிய பணி பண்ணுறீங்க.
ஆ சரி.
இங்கே மேலே சன்னதியில் நிறைய குரங்குகள் இருக்குது. ரொம்ப அட்டகாசம் பண்ணுது. எல்லாம் அட்டகாசம் பண்ணிவிட்டு இப்போது இவ்வளோ அமைதியாக உட்காந்துட்ருக்கு பாருங்கள். தன்னுடைய குடும்பத்தோட விலை அன்பாக உட்காந்துக்கிட்டு இருக்காருங்க. தோரணமலையோடைய இறுதி பகுதிக்கு வந்தாச்சு. இந்த மலையில் இருக்கிறதே ஒரு இறை அனுபவம் தான். அற்புதமான அனுபவமான இருக்குது இங்கே. இந்த இவ்வளோ படி ஏறி வந்தாலும் இங்கே MURUGAN நம்மளை இருந்து அவருடைய அருளை நமக்கு கொடுத்துட்ருக்காரு. சித்தரும் இங்கே வாழ்ந்துற வாழ்ந்திருக்காரு. ஸோ ஒரு அற்புதமான இறை அனுபவம். எல்லாரும் வந்து இதை அனுபவிக்கணும். வந்து இங்கே நம்ம இருக்கிறது MURUGAN உடைய பாதம் பட்ட இடம். ஸோ அங்கேருந்து இந்த இறுதியை நம்ம முடிச்சுக்கலாம், இந்த எண்டு போர்ஷனை முடிச்சுக்கலான்னு பிளான் பண்ணி கொஞ்சம் தான் இந்த எபிசோடில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க இந்த தோரணமலையை பற்றி. கொஞ்சம் தான் நல்லா பண்ண முடிஞ்சது. மற்றபடி நான் இந்த மலையை தான் அனுபவிச்சது தான் மோ அதிகமாக இருந்தேன். முருகன்கிட்டேயே இருந்ததால் அவர் கூடயே இருந்துக்கலாம். ரொம்ப அந்த வீடியோவில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஒரு ஓரளவுக்கு தான் நம்மளால் இந்த வீடியோவில் காட்டி காட்ட முடிஞ்சுது.
நம்ம மேலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தோரணமலைக்கு திருப்பியும் வர சந்தர்ப்பம் இருந்தால் வந்து அது டீட்டெயில்டு எபிசோட் பண்ணிக்கலாம். இந்த தோரணமலைக்கு எப்போ வரலாம் அப்படின்னா, இங்கே ஒரு எண்பது வயசு பெரியவர் தான் இதுக்கு பூஜை பண்ணுறாரு. அவர் காலையிலேயே ஆறு மணிக்கு வந்துடுறாரு, அபிஷேகம் நடத்துகிறாரு காலையிலேயே. ஸோ அபிஷேகம் ஆனதுக்கப்புறம் தரிசனம் தான். மூணு மணி வரைக்கும் நட திறந்துருக்கு. மூணு மணிக்கு அப்புறம் இறங்கி வந்துடுறது தான். ஸோ நீங்கள் வரணுன்னா தென்காசிக்கு வரணும். தென்காசியிலேருந்து தோரணமலை கொஞ்சம் ஒரு ஸோ தென்காசியிலேருந்து இந்த தோரணமலைக்கு வரலாம். ஸோ அதுதான் நியரஸ்ட் பாயிண்ட்டு. அம்பையிலேருந்து கூட வரலாம், அம்பா சமுத்திரத்துலேருந்து கூட வரலாம். தோரணமலைக்கு வாங்க, இறை அருள் பெறுங்க. இறைவனை வேண்டி உங்கள் எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.